ஏழை இன்னும் ஏழையாக இருப்பதும் பணக்காரன் மேலும் கோடீஸ்வரன் ஆவதும் ஏன்? அந்த கடவுளே நேரில் வந்து சொன்ன கதை. அந்த பிரபலமான கோவில் ஒன்றில் பணியாற்றி வந்தார் ராமையா. கோவிலை கூட்டி பெருக்கி சுத்தம் செய்வதுதான் அவரது வேலை. பெற்றோர், உறவினர் என்று யாருமே அவருக்கு கிடையாது. அதனால் கோவில்தான் அவருக்கு வீடு. உலகின் அனைத்து மூலை முடுக்குகளிலிருந்தும் தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கின்ற கோவில் அது என்பதால் எப்போதும் அங்கு கூட்டம் ஜே ஜே என்று இருக்கும். பக்தர்களின் கூட்டம் நாளுக்கு நாள் அதிகமாய்க் கொண்டே இருக்கும். அப்போதெல்லாம் இரவு பகல் பார்க்காமல் வேலை பார்ப்பது ராமையாவின் வழக்கம். ஒரு நாள் நள்ளிரவு கோவில் வளாகத்தில் வழக்கம் போல் பாய் விரித்து படுத்திருந்த ராமையாவுக்கு தூக்கம் வரவில்லை. எவ்வளவோ முயற்சித்தும் தூக்கம் வர மறுத்தது. காரணம், அந்த நேரம் அவர் சந்தித்த கேள்வி அப்படிப்பட்டது. ஒரு மணி நேரம் நின்று கொண்டு வேலை பார்த்தாலே நமக்கு கால்கள் வலிக்கிறதே, அந்த பகவான் சதா சர்வ காலமும் நின்று கொண்டே இருக்கிறாரே, அவருக்கு கால்கள் வலிக்காதா என்று ராமையா யோசித்ததன் விளைவு அவரது தூக்கம் கலைந்து போனது. அப்போது அவருக்கு எதிர்பாராத ஆச்சரியம் நிகழ்ந்தது. அவரது சந்தேகத்தை தீர்த்து வைக்க அந்த பகவானே நேரில் வந்துவிட்டார். பகவானை நேரில் பார்த்ததில் ராமையாவுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. மகிழ்ச்சியோடு தனது சந்தேகத்திற்குரிய கேள்வியையும் பகவானிடம் கேட்டுவிட்டார். அதற்கு அந்த பகவான், பக்தா, சதா சர்வகாலமும் நின்று கொண்டிருக்கும் என் கால்கள் வலிக்குமே என்று நீ கவலைப்பட்டதால் ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன் என்றார் இறைவன். நான் என்ன செய்ய வேண்டும் இறைவா என்று ராமையா கேட்க, அதற்கு பகவான் இப்படி சொன்னார். உன் ஆசைப்படி நான் ஒரே ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் ஓய்வெடுக்கிறேன். அதாவது நான் உன் உருவத்துக்கு மாறிவிடுகிறேன். கோவில் கருவறைக்குள் எனக்கு பதிலாக நீதான் அந்த இடத்தில் நிற்க வேண்டும் என்று சொன்ன பகவான் சில நிபந்தனைகளையும் விதித்தார். ஒன்று, விக்கிரமாக என் உருவத்தில் நீ நிற்கும்போது என்னை போலவே ஆடாமல் அசையாமல் நிற்க வேண்டும். இரண்டு, உன்னை தேடி வரும் பக்தர்களுக்கு நீ புன்முறுவல் மட்டும் காண்பித்தால் போதும். மூன்று, யார் என்ன கேட்டாலும் நீ பதில் சொல்லக்கூடாது. நான்கு, முக்கியமாக நீ கடவுள் இருக்கின்ற இடத்தில் இருக்கிறாய் என்பதை மறந்துவிடக்கூடாது. பகவான் விதித்த இந்த நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டு கடவுளுக்கு பதிலாக கோவில் கருவறையில் ஒரே ஒரு நாள் அந்த கடவுளின் விக்கிரக உருவத்தில் நிற்க சம்மதித்தார் ராமையா. அடுத்த நாள் காலையில் கோவில் கருவறைக்குள் பகவானின் விக்கிரமாக பக்தன் ராமையா நின்று கொண்டிருக்க, பக்தன் ராமையா உருவத்துக்கு அந்த பகவான் மாறிக்கொண்டார். அந்த பகவான் ராமையா உருவத்தில் கோவிலை கூட்டி பெருக்கி சுத்தம் செய்து கொண்டிருக்க, ராமையா கடவுள் உருவத்தில் நின்று கொண்டு பக்தர்களுக்கு அருள் ஆசி வழங்க ஆரம்பித்தார். முதல் பக்தனாக பக்கத்து ஊரைச் சேர்ந்த அரசியல்வாதி ஒருவன் வந்தான். தற்போது கவுன்சிலராக இருக்கும் நான் அடுத்த முறை எம்எல்ஏ ஆகி இன்னும் பெரிய பணக்காரன் ஆக வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டான். ஒரு சிறிய பையில் கொண்டு வந்த பணத்தை கோவில் உண்டியலில் காணிக்கையாக போட்டான். கோவிலை விட்டு வெளியேறும்போது தன்னுடைய இன்னொரு பணப்பையை அங்கேயே மறந்து விட்டு போய்விட்டான். கர்ப்ப கிரகத்தில் கடவுளாக நின்று கொண்டிருந்த ராமையா இதை பார்த்து விட்டார். பேசக்கூடாது என்று பகவான் ஏற்கனவே நிபந்தனை விதித்ததால் மௌனமாகவே இருந்து விட்டார். சிறிது நேரம் கழித்து பரம ஏழை ஒருவன் கோவிலுக்கு வந்தான். தரிசனம் முடிந்ததும் உண்டியல் பக்கம் வந்தான். உண்டியலில் பணம் போட தான் முடித்து வைத்திருந்த சுருக்கு பையை பார்த்தான். ஒரு ரூபாய் நாணயம் மட்டுமே இருந்தது. பகவானே, என்னிடம் ஒரு ரூபாய் மட்டும்தான் இருக்கிறது, இதை என்னுடைய காணிக்கையாக ஏற்றுக்கொள் என்று வேண்டிக் கொண்டு அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை உண்டியலில் போட்டான். அடுத்த முறை உன் கோவிலுக்கு வரும்போது கஷ்டங்கள் தீர்ந்து நல்ல நிலைமைக்கு நான் வர வேண்டும், அப்போது நிறைய காணிக்கை போடுகிறேன் என்று வேண்டிக் கொண்டான். அந்த ஏழை அன்றைய தினம் அவனுக்கு அதிர்ஷ்டமான நாளோ என்னவோ, இதற்கு முன்பு வந்து சென்ற அரசியல்வாதி விட்டு சென்ற பணப்பையை இந்த ஏழை பக்தனின் பார்வையில் பட்டுவிட்டது. அந்த பணப்பையை எடுத்தவன் அதை திறந்து பார்த்தான். அதற்குள் நிறைய பணம் இருந்தது. சில பொற்காசுகளும் இருந்தன. தன்னுடைய ஏழ்மை நிலையை போக்கவே தனக்கு இறைவன் அந்த பணப்பையை கொடுத்திருக்கிறார் என்று நினைத்த அந்த ஏழை இறைவனை சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி அந்த பணப்பையோடு வீட்டுக்கு திரும்பினான். இதையெல்லாம் இறைவன் உருவத்தில் இருந்தபடி பார்த்து கொண்டிருந்த ராமையாவுக்கு கடும் கோபம் வந்தது. கருவறையில் இருந்து வெளியே வந்து அந்த ஏழையை நாலு சாத்து சாத்த வேண்டும் என்று நினைத்தார். ஒருவன் தெரியாமல் விட்டு சென்ற பணத்தை கடவுள் கொடுத்ததாக நினைப்பது முட்டாள்தனம் என்றும், அவனுக்கு சொல்ல வேண்டும் என்பது போல் இருந்தது. ஆனாலும் பகவான் விதித்த நிபந்தனைகளால் அப்படியே மௌனமாக நின்று கொண்டிருந்தார். சற்று நேரத்தில் பக்கத்து நகரைச் சேர்ந்த தொழிலதிபர் ஒருவர் அங்கே வந்தார். முக்கிய தொழில் ஒப்பந்தம் ஒன்றில் கையெழுத்து இட அன்றைய தினமே வெளியூர் செல்ல இருப்பதால் இறைவனை பார்த்து ஆசி வாங்கிவிட்டு போகலாம் என்று வந்திருந்தார். தன்னுடைய புதிய தொழில் பெரிய வெற்றியை தர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு உண்டியலில் இருக்கும் இடத்திற்கு போய் அமர்ந்தார். அப்போது இதற்கு முன் கோவிலுக்கு வந்து சென்ற பணப்பையை விட்டு சென்ற அரசியல்வாதி போலீசாருடன் அங்கே வந்தார். உண்டியல் பக்கத்தில் அமர்ந்திருந்த அந்த தொழிலதிபரை பார்த்து, இந்த இடத்தில்தான் என் பணப்பையை நான் விட்டிருக்க வேண்டும். இந்த நபரை பிடித்து விசாரித்தால் உண்மை என்னவென்று தெரிந்துவிடும் என்று போலீசாரிடம் கூறினான். அவர்தான் தன்னுடைய பணத்தை எடுத்திருக்க வேண்டும் என்றும் வாதிட்டான். தொழிலதிபர் அந்த பணப்பையை நான் பார்க்கவே இல்லை என்றும் தனக்கும் அதற்கும் சம்பந்தமில்லை என்றும் கூறினார். ஆனால் பணத்தை விட்டு சென்ற அரசியல்வாதியோ தொழிலதிபர் கூறியதை ஒப்புக்கொள்ளவில்லை. இதையெல்லாம் எதிரே பகவானின் உருவத்தில் இருந்தபடி பார்த்து கொண்டிருந்த ராமையாவுக்கு கடும் கோபம் ஏற்பட்டது. எல்லாம் உண்மைக்கு புறம்பாக நடக்கிறதே என்று ஆதங்கப்பட்டார். அதன் தொடர்ச்சியாக பகவான் விதித்த நிபந்தனைகளை மீறி தனக்குள்ளே பேச ஆரம்பித்து விட்டார். காணாமல் போன பணத்தை தொழிலதிபர் எடுக்கவில்லை, அவர் நிரபராதி என்று கருவறையில் இருந்து வந்த குரலை கேட்டு அங்கிருந்த அனைவரும் இன்ப அதிர்ச்சி அடைந்தார்கள். இறைவனே தீர்ப்பு கூறிவிட்டதால் இந்த பிரச்சனையை பெரிதாக்க வேண்டாம் என்று முடிவெடுத்து எல்லோரும் ஒருமனதாக கலைந்து சென்றார்கள். அன்று இரவு வந்ததும் கோவில் நடை சாத்தப்பட்டது. கோவில் கருவறையில் பகவான் உருவத்தில் நின்று கொண்டிருந்த ராமையாவை பார்க்க ராமையா உருவத்தில் இருந்த இறைவன் வந்தார். இப்பொழுது இன்றைய பொழுது எப்படி போனது என்று ராமையாவை பார்த்து கேட்டாரு இறைவன். பகவானே, ரொம்பவும் கடினமாக இருந்தது. உங்கள் வேலை எவ்வளவு கஷ்டம் என்பதையும் தெரிந்து கொண்டேன். ஆனாலும் ஒரு நல்ல காரியம் செய்தேன். அதனால் எனக்கு மன திருப்தி என்றார் ராமையா. அதை கேட்ட கடவுளுக்கு கோபம் வந்துவிட்டது. என்ன நடந்தாலும் பேசக்கூடாது என்று நான் போட்ட நிபந்தனையை எப்படி மீறலாம் நீ அவசரப்பட்டு பேசியதால் கெட்ட விஷயம்தான் நடக்கப் போகிறது என்று கோபப்பட்ட கடவுளை பார்க்க ராமையாவுக்கு பயமாக இருந்தது. அடியேன் தவறு செய்தால் மன்னித்து விடுங்கள். என்னால் என்ன தவறு நிகழ்ந்தது தாங்களே கூறுங்கள் என்று பணிந்து வேண்டினார். அப்போது கடவுள் நடந்ததையும் நடக்கப் போவதையும் விரிவாக கூறினார். இன்று கோவிலுக்கு முதலில் வந்த அரசியல்வாதி உண்டியலில் செலுத்திய காணிக்கை பணம் அவன் தவறான வழியில் சம்பாதித்தது. அவனிடம் இருக்கிற மொத்த பணத்தில் ஒரு சிறுதுளி போன்றதுதான் அந்த பணம். அதை எனக்கு காணிக்கையாக தந்துவிட்டு நான் அவனுக்கு இன்னும் நிறைய தர வேண்டும் என்று அவன் எதிர்பார்த்தான். ஆனால் அவனுக்கு அடுத்து வந்த ஏழை தன்னிடம் மிஞ்சியிருந்த ஒரு ரூபாயையும் அடுத்த வேலைக்கு அது உதவுமே என்று எண்ணாமல் உண்டியலில் போட்டான். அந்த ஏழை காணிக்கை போட வேண்டும் என்பதற்காக கோவிலுக்கு வரவில்லை. என் மீது நம்பிக்கை வைத்து வணங்கிவிட்டு இருப்பதை கொடுத்து விட்டு போனான். அந்த ஏழையின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த விரும்பினேன். என்னுடைய திருவிளையாடல் காரணமாகத்தான் முதலில் வந்த அரசியல்வாதி தனது பணப்பையை இங்கேயே தெரியாமல் விட்டு சென்றான். அவனுக்கு அடுத்து வந்த ஏழையின் பார்வையில் படச் செய்து அதை அவன் எடுத்து செல்ல வைத்ததும் நானே. இதன் மூலம் தவறான வழியில் பணம் சம்பாதித்த அரசியல்வாதியின் பாவத்தை கொஞ்சமாவது குறைக்க முயன்றேன். இன்று நடந்த இந்த நிகழ்வில் தொழிலதிபருக்கு நல்லது செய்யவே அவர் மீது வீண் பழி சுமக்க திட்டமிட்டேன். இன்று இரவில் அவர் பயணிக்கக்கூடிய கார் விபத்துக்குள்ளாக இருக்கிறது. அதை தடுக்கவே அவர் மீது பழி கூற வைத்தேன். அவர் போலீஸ்காரரின் விசாரணைக்கு உட்பட்டு இருந்தால் இரவில் செல்லக்கூடிய பயணத்தை ரத்து செய்து இன்னொரு நாள் போயிருப்பார். இப்போது நீ அவசரப்பட்டு பேசி உண்மையை சொன்னதால் எல்லாமே மாறிவிட்டது. தொழிலதிபரை காப்பாற்றப் போகிறேன் என்று நீ நினைத்து அவரை நீயே சிக்கலில் மாட்டி விட்டு விட்டாய். இறைவன் இப்படி சொன்னதும் அவரிடம் பணிந்து மன்னிப்பு வேண்டினார் ராமையா. இப்போதாவது புரிந்து நடந்து கொள். நான் செய்யும் அனைத்துக்கும் காரணம் இருக்கும். இங்கு நடக்கும் அனைத்தையுமே மனிதர்களால் புரிந்து கொள்ள முடியாது. ஒவ்வொரு மனிதனின் நலம் வேண்டி என்னுடைய ஒவ்வொரு பொழுதுபோக்கையும் கழிக்கிறேன்.
அவரவர் கர்ம வினைகளின்படி அவர்களுக்கு பலன்களையும் வழங்குகிறேன். நான் கொடுப்பதிலும் கருணை இருக்கிறது, கொடுக்க மறுப்பதிலும் கருணை இருக்கிறது. இப்படி கூறிய இறைவனை சாஷ்டாங்கமாக காலில் விழுந்து வணங்கினான் ராமையா. அவர் எழுந்து பார்த்தபோது பகவான் கருவறைக்குள் ஐக்கியமாகி இருந்தார். இந்த கதையிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது இதுதான். நம்மை சுற்றி நிகழும் எந்த ஒரு நிகழ்வுக்கும் இதுதான் காரணம் என்பதை நம்மால் புரிந்து கொள்ளவே முடியாது. ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு காரணத்தை இறைவன் ஒளித்து வைத்திருக்கிறான். பணக்காரன் மேலும் பணக்காரன் ஆவதிலும் ஒரு காரணம் இருக்கிறது. ஒரு ஏழை ஏழையாகவே இருப்பதிலும் கூட ஒரு காரணம் இருக்கத்தான் செய்கிறது. அந்த காரணத்தை தேடும் விதமும் அறிந்து கொள்ளும் விதமும் ஒருவருக்கு ஒருவர் மாறுபடுகிறது என்பதையும், எதிர்கொள்ளும் மனோபாவத்தையும் புரிந்து கொள்ளும் பக்குவத்தையும் நாம் வளர்த்து கொண்டால் போதும். நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று எண்ணிக்கொண்டால் சோதனைகளும் சுகமாகிவிடும், வெற்றிகளும் அளப்பெரிய சாதனைகளாக மாறிவிடும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற கதைகள் நம்ம சேனலில் தொடர்ந்து வருங்க. ஆதரவு கொடுங்க. இந்த கதையை முழுமையாக கேட்ட அனைவருக்கும் நன்றிகள்.